ட்ரம்ப்புக்கு எவனா பரிகாரம் சொல்லியிருப்பான், எவனா ஒரு பிச்சைக்காரனை கூப்பிட்டு சோறு போடுன்னு. அதனால் பாகிஸ்தான் தளபதியை கூப்பிட்டு நல்லா விருந்து வச்சுருக்காங்க. பயங்கரமான உலகத்தின் நம்பர் 1 டாப் செஃப் தான் பண்ணியிருப்பான். ஸ்நாக்ஸுக்கே வந்து
ட்ரம்ப் அவர்கள் வந்து மோடிக்கு ஒரு அழைப்பு விட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. அவர் வந்து அந்த ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காரு.
எதுக்கு சோறு திங்கிறதுக்கு என்ன ஏட்டையா அதை கூட பிடிக்க தெரியல உங்களுக்கு, போலீஸில் என்ன ட்ரைனிங் கொடுத்தாங்க, அவன் பாருங்க கரெக்டாக பிடிக்கிறான்னா. அப்போ பிச்சைக்காரனையும் ஏட்டையாக ஒன்றா ஆக்குறது எப்படின்னா, பாகிஸ்தான் தளபதியும் ஜியும் ஒன்றா. அப்போ ஜி கோவம் வருமா வராதா? இதில் தான் ஜி போக மாட்டார். சாப்பிட கூப்பிட்டாலும் நான் வரலையா. ட்ரம்ப்புக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி ஓசி சோத்தை தின்னுட்டு சோறு போட்ட பாவத்துக்கு வேறு ஏதாவது வாழ்த்திட்டு வரலாம். எதுக்கு நோபல் பரிசு கொடுத்ததுக்கு? டேக்ஸை ஏற்றி விட்டதுக்கு. ஜி அலறாரு, ஜிக்கு கொடுமைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ட்ரம்புக்கு நோபல் பரிசு கொடுத்தா என்ன கொன்றுவேன்றாரான். அங்கே எப்படி சொல்லுவான், தெய்வமே விட்டுரு, இப்படி தான் ஃபோனில் பேசுனதா சொல்கிறாங்க ட்ரம்ப்புகிட்ட. தெய்வமே ஏன் திருப்பி திருப்பி பாகிஸ்தானா தான் சண்டை நின்றுச்சே, யார் நிறுத்தினா என்ன தெய்வமே, திருப்பி திருப்பி சொன்னால் நான் எப்படி அரசியல் நடத்துறது இந்தியாவில், நான் தான் நிறுத்தினேன்னு நம்பிக்கிட்டு இருக்கான் சங்கி போகிறான். ஒவ்வொரு நாளும் அவங்க வாழ்க்கையை கடத்துறதுன்றது பெரிய விஷயமா இருக்கும். அங்கே போய் ஃபோட்டோவில் நிற்க விடலை. பையன் வயசான ஆள்னால ஏமாற்றி உள்ளே போய் நின்ட்டாப்புல. அவங்க ப்ரொடெக்ஷனில் கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, என்னையா பண்ணுறீங்க, 7 பேர் தான் G7ன்னா. இந்த டைம் அதிகாரிகள்லாம் முன்னாடியே விட்டாங்க. இங்கே ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு இவங்க எல்லாம் நிற்கிறாங்க, கேமராமேனுக்கு பின்னாடி தாண்டி வரவே கூடாதுன்ற மாதிரி.
பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீரை வந்து வெள்ளை மாளிகையில் அழைச்சு அவருக்கு வந்து விருந்து கொடுத்துருக்காங்க. இந்த விருந்து வந்து எந்த நோக்கத்துக்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது சில இடத்துல ஜாதகம் கீதம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஜாதகம் ஜோசியம் பார்க்கும்போது சில ஜோசியர்கள் பரிகாரம் சொல்லுவாங்க. எவனா பிச்சைக்காரனை கூப்பிட்டு 3 வேளை சோறு போட்டேன்னா அவனுக்கு கரகம் கழிஞ்சிரும், சீக்கிரம் கல்யாணம் ஆயிருமா, நல்ல கணவனாக கிடப்பான்வாங்க. இல்லைன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து வாசலில் இருக்க 10 பிச்சைக்காரனுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை பிரியாணி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும், உங்கள் தொழில் விருத்தி அடையும், குடும்பம் நல்லாயிருக்கும் இப்படிலாம் சொல்லுவாங்கள்ல. இப்போ உங்களுக்குன்னு நான் பர்சனலாக சொல்கிறேன்.
காமனாக சொல்லுவாங்க.
ஆனால் இப்போ நான் போனேன்னா கூட சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஏதாவது ஒரு பரிகாரம் வேணும்னா நீங்கள் இதை பண்ணுங்க, இந்த தாயத்தை கட்டுங்க, நெய் விளக்கு ஏற்றுங்கன்னு. அந்த மாதிரி ட்ரம்ப்புக்கு எவனா பரிகாரம் சொல்லியிருப்பான், எவனா ஒரு பிச்சைக்காரனை கூப்பிட்டு சோறு போடுன்னு. அதனால் பாகிஸ்தான் தளபதியை கூப்பிட்டு நல்லா விருந்து வச்சுருக்காங்க. மத்தியானம் மெனு கார்டு உங்களுக்கு அனுப்புகிறேன். எங்கே வெள்ளை மாளிகையில் இல்லை, சீரியஸாக சொல்கிறேன், அதை வேணால் போட்டு விடுங்க இந்த இடத்துல.
ஓகே.
மெனு கார்டில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, ஸ்நாக்ஸுக்கே வந்து கோட்டு, இந்த நீங்கள் கோட்டுனோடனே விஜய் நினச்சிறாங்க. இது அது வந்து லேம்பு சரியா, லேம்பு போட்டு அதை ஃப்ரை பண்ணி பயங்கரமான உலகத்தின் நம்பர் 1 டாப் செஃப் தான் பண்ணியிருப்பான். அந்த இது கூட எனக்கு வந்திருந்தது இன்றைக்கி, என்னென்ன போட்டாங்க மெனு போட்டாங்கன்னு. அந்த மாதிரி கூப்பிட்டு விருந்து வச்சுருக்காங்க. விருந்து வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பரிகாரத்துக்கெல்லாம் போய் நீங்கள் வந்து இந்த மாதிரி யாருக்காவது போட்டோம் சோறு கீறு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்கள வாழ்த்துவான், நல்லா மகாராசியாக வாழ்வுமா, நீ வந்து பிள்ளைகள்லாம் பெற்று ஒரு 10 பிள்ளைங்க பெற்று நல்லா இருப்பேன்னுவான்.
இப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம இந்த பக்கம் திரும்புறதுக்குள்ளே எவனா வண்டியில் வந்து மோதிடுவான். ஏன்டா இப்போ தான்டா என்னைய 100 வருஷம் வாழ்வேன்னா அதுக்குள்ளே என்னை கீழே தள்ளி காலை உடச்சிட்டாங்களேன்னு சில பேர் அந்த மாதிரி வாழ்த்திட்டு போவான். ஓசியில் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா. அந்த மாதிரி இந்த தளபதி என்ன பண்ணிருக்கான், பாகிஸ்தான் தளபதி ட்ரம்ப்புக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. ஓசி சோத்தை தின்னுட்டு சோறு போட்ட பாவத்துக்கு வேறு ஏதாவது வாழ்த்திட்டு வரலாம். அவருக்கு வந்து இது கொடுக்கணுன்ட்டுருக்காங்க, நோபல் பரிசே கொடுக்கணுன்ட்டுருக்காங்க. எதுக்கு நோபல் பரிசு கொடுத்ததுக்கு? டேக்ஸை ஏற்றி விட்டதுக்கா? இவன் ஒருத்தனுக்கு சோறு போட்டான்றக்கா நோபல் பரிசு கொடுத்தா மித்த பல நாடுகள் அழிஞ்சு போச்சு. சைனாக்காரன் அலறான், இந்தியாவில் நம்ம ஜி அலறாரு, ஜிக்கு கொடுமைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ட்ரம்புக்கு நோபல் பரிசு கொடுத்தா என்ன ஆகும்? போரை நான் தான் நிறுத்துறேன், நான் தான் நிறுத்துறேன். போருன்ற வார்த்தையை ஜி எடுத்தாலே அமாரா தேஷ்மே அப்படின்னு சவுண்டு கேட்டினா போரை நான் தான் நிறுத்துறேன்னு சொல்லி அவன் நியூஸை போட்டு அசிங்கப்படுத்துகிறான் ஜியை. அதுக்கப்புறம் இந்த கோடி மீடியாலாம் வாங்கின காசுக்கு மேலே கூறாண்டான் கொய்யான்ற மாதிரி அவங்க எந்த அறிக்கையும் கொடுக்கல. வடிவேல் மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னா, வடிவேல் காமெடி பார்த்தீங்களா, செருப்போட இல்லை அண்ணன் பாரா செருப்பால் அடிச்சிருவேன்றாரா கொன்றுவேன்றாரான்னு. அங்கே எப்படி சொல்லுவான், தெய்வமே விட்டுரு, இப்படி தான் ஃபோனில் பேசுனதா சொல்கிறாங்க ட்ரம்ப்கிட்ட. தெய்வமே ஏன் திருப்பி திருப்பி பாகிஸ்தானா தான் சண்டை நின்றுச்சே, யார் நிறுத்தினா என்ன தெய்வமே, திருப்பி திருப்பி சொன்னால் நான் எப்படி அரசியல் நடத்துறது இந்தியாவில், நான் தான் நிறுத்தினேன்னு நம்பிக்கிட்டு இருக்கான் சங்கி பூரான். என்னை இன்னும் நம்புகிற ஒரு கூட்டம் இருக்குது எல்லா மாநிலத்துலேயும், நான் எப்படி தான் அரசியல் நடத்துறது, நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன், எதுக்காக நீ அடிக்கடி பாகிஸ்தான் பாகிஸ்தான் எவ்வளோ வேலை இருக்க தெய்வமே, ஈரானில் சண்டை நடக்குது, ஈராக்கில் நடக்குது, இதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் டக்குன்னு ஞாபகம் வச்சு நான் வாயை திறக்க விட மாட்டேன் தெய்வமே, எப்படி தான் நான் வந்து கட்சி நடத்துறது. இங்கே உள்ளூர்காரன் தான் பிரச்சனை பண்ணுறான்னா வெளியூரில் இந்த ட்ரம்ப்பும் இந்த மாதிரி பண்ண. ஸோ இப்படி இருக்கும்போது அவரே மனம் நொந்து போயிருக்காரு, அவரே பதவி விட்டு தூக்கிடுவாங்க டிசம்பருக்குள்ளே. வாழ்கிறதே பெரிய, ஒவ்வொரு நாளும் அவங்க வாழ்க்கையை கடத்துறதுன்றது பெரிய விஷயமா இருக்கும். இப்போ அங்கே போய் ஃபோட்டோவில் நிற்க விடலை, தள்ளி விட்டாங்க ஜியை. புரியுதா உங்களுக்கு? G7ல் இருக்கவங்க மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா போன மீட்டிங்லலாம் இவராக போய் நின்ட்டார். அப்புறம் அவங்க பிடிச்சி தாறுமாறாக செக்யூரிட்டியெல்லாம் வச்சுருக்காங்க. யார்? அமெரிக்கன் CIA, அவங்களோட FBI எல்லாம் இப்போ ட்ரம்ப்புக்கு பாதுகாப்புக்கு வந்தவன். போன டைம் பைடன் வயசான ஆள்னால ஏமாற்றி உள்ளே போய் நின்ட்டாப்புல. அவங்க ப்ரொடெக்ஷனில் கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, என்னையா பண்ணுறீங்க, 7 பேர் தான் G7ன்னா அவர் எப்படியா உள்ளே வந்து நின்னார்னா நாங்கள் தள்ளியாங்க விட முடியும், என்ன பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க லாஸ்ட் டைம். இப்போ இந்த டைம் அதிகாரிகள்லாம் முன்னாடியே விட்டாங்க. இவர் அப்படி லாக் பண்ணி இங்கே ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு இவங்க எல்லாம் நிற்கிறாங்க, கேமராமேனுக்கு பின்னாடி தாண்டி வரவே கூடாதுன்ற மாதிரி அப்படி பிளாக் பண்ணிட்டாங்க. இந்த டைம் ஃபோட்டோலே இல்லையே.
ட்ரம்ப் அவர்கள் வந்து மோடிக்கும் ஒரு அழைப்பு விட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. அவர் வந்து அந்த ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது.
எதுக்கு சோறு திங்கிறதுக்கா? இல்லைம்மா, ஜி வந்து அப்படிலாம் கிடையாது. அதாவது எப்படின்னா என்னென்னா அந்த ட்ரம்ப் வந்து எப்படி அவமானப்படுத்துனா, ஜி வந்து நம்ம ஜி வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய சர்வதேச தலைவர்.
இப்போ போர் நடக்கும்போது கூட 3 தளபதியும் உட்கார வச்சு அவர்களுக்கு பாடம் எடுத்து இப்படி தான் தாக்குதல் நடத்தணுன்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஜியை சாதாரண ஒரு தளபதிமா அவன் கூப்பிட்டு சோத்தை போட்டு இந்த மாதிரி ஜியை எதிராக பேச வச்சாங்கன்னா ஜி அவர் ஒன்றுன்றான் ட்ரம்ப். எப்படி ஏற்றுக்க முடியும்? இதுவும் வளமை பொருந்திய நாடுன்றான். பாகிஸ்தான் பிச்சை எடுக்கிற லெவலில் இருக்குது. அந்த தளபதியும் ஜி ஒன்றா. அப்போ ஜி கோவம் வருமா வராதா? இதில் தான் ஜி போக மாட்டார். சாப்பிட கூப்பிட்டாலும் நான் வரலையா அப்படின்றார். இப்போ வந்து என்னென்னா நம்ம இதெல்லாம் தமிழ் படத்தில் ஏற்கனவே வந்துருச்சு. இந்த வடிவேலும் போய் நிற்பாப்புல, பிச்சைக்காரன் நிற்பான். என்ன ஏட்டையா அதை கூட பிடிக்க தெரியல உங்களுக்கு, போலீஸில் என்ன ட்ரைனிங் கொடுத்தாங்க, அவன் பாருங்க கரெக்டாக பிடிக்கிறான்னா அப்போ பிச்சைக்காரனே ஏட்டையாக ஒன்றாக்குறது. இந்த மாதிரி தான் ட்ரம்ப் பண்ணிகிட்டு இருக்காப்புல. இதை வந்து நம்ம ஜீரணிக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது. எப்படின்னா பாகிஸ்தான் தளபதியும் ஜியும் ஒன்றா, அப்போ அந்த நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? நமக்கு எவ்வளோ பெரிய மரியாதைக்குரிய மாமனிதர், ஒரு கடவுள் மாதிரி நம்ம இந்திய மக்கள் பார்த்துட்ருக்காங்க. என்ன இருந்தாலும் அவர் இந்தியாவோட பிரதமர். அவரை போய் வந்து ஷாபாஸ் ஷரீஃபும் அவரும் ஒன்றுனாலே நம்ம ஏற்றுக்க முடியாது. அவனோட இராணுவ தளபதி ஏற்கனவே சண்டை நடக்கிறப்ப நம்ம தாக்குதல் நடக்கிறப்ப ஊரை விட்டு ஓடினவன், அவனை கூப்பிட்டு சோத்தை போட்டு ஜி அவர் ஒன்றுன்னா அப்போ ட்ரம்ப் ஏதோ உள்ளே வச்சு ஆழமாக வச்சு ஜியை ஏதோ பண்ணணுன்றதுக்காக பழிவாங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ இதை நாம் ஏற்றுக்க மாட்டோம். நம்ம எந்த இருந்தாலும் ஜிக்கும் நமக்கும் 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அரசியல் ரீதியாக பிஜேபி நம்ம எதுக்கலாம், சங்கிகளை போட்டு அடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அது நம்ம நாட்டுக்குள்ளே. ஆனால் வெளிநாட்டுக்காரன் ஒரு வெள்ளைக்காரன் வந்து ஜியை அவமதிக்கிறதை நம்ம ஏற்றுக்கவே முடியாது. அதை ஜியை ஏற்றுக்க மாட்டார், ஜியும் போக மாட்டார், சாப்பிட கூப்பிட்டாலும் போக மாட்டார். ஸோ வந்து ஷாபாஸ் ஷரீஃபை கூப்பிட்டு பார்த்துருப்பாங்க, வரலன்னு சொல்லி சரி உங்கள் ஆள் யாராக அனுப்புங்கன்னு சொல்லி தளபதி அனுப்பியிருக்காங்க. தளபதி அனுப்பி விட்டு எல்லாம் போட்டு அனுப்பிட்டு அதை போய் அந்த தளபதியோட ஜியை ஈக்குவல் பண்ணது தான் ரொம்ப மன வருத்தமாக இருக்குது.
இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.
நன்றிம்மா.